Hello government officers, Panchayat Raj வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அதில் இயற்றப்பட்ட சட்டங்கள் என்னென்ன, என்னென்ன சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க, அதில் இருக்கக்கூடிய ஆர்டிகிள்ஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு QA series மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ என் கூடவே சேர்ந்து நீங்களும் ஆன்சர் பண்ணுங்கள். அப்புறம் 3 டேஸில் வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுங்கள். சிலபஸோடைய பேஜ் வந்து என்ன ஏதுன்றதை ஃபுல்லாக ஒரு கோ த்ரூ பண்ணுங்கன்னு சொன்னோம். அதை பார்க்காதவங்க சிலபஸை ஓரளவுக்கு முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இது எந்த வீடியோ என்ன டாப்பிக்கில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வந்து பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிட்டியில் பஞ்சாயத்து ராஜ் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க சிலபஸில். அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் சீரீஸ் தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஹிந்தி பேசும் இந்தியர்களின் சதவிகிதம் 40%. அப்புறம் பஞ்சாயத்து ராஜ் பாடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, அதாவது பஞ்சாயத்து ராஜ் அப்படின்றது வந்து மத்திய பட்டியலா, மாநில பட்டியலா, அல்லது அந்த மீதி இருக்கிற பொது பட்டியலா, இல்லை ஒரே நேரத்தில் உள்ள பட்டியலா? கன்கரண்ட் லிஸ்ட்னா என்னது? சிறப்பு பட்டியல். ஓகேவா? அந்த மாதிரியான்னு கேட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா மாநில பட்டியல் தான். ஸோ இது வந்து கிராமம் தானா, ஸோ மாநில பட்டியல். அப்புறம் இந்த மொழிகளில் பார்த்தீங்கன்னா இதில் செம்மொழி எதுன்னு கேட்டிருக்காங்க. கன்னடம், தெலுங்கு. இதெல்லாம் நம்ம 10th புக்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 2008 வந்து 10th புக்கில் கொடுத்துருப்பாங்க கன்னடம், தெலுங்கு. அது போக 2024 வந்து சில மொழிகளை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கும், பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பஞ்சாயத்துகளின் அமைப்பு தொடர்பான ஏற்பாடுகளை செய்ய கீழ்கண்டவர்களில் யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்துனாலே மாநில பட்டியல்னு சொல்லிட்டோம். ஸோ அதில் ஆப்வியஸாக இருக்கிறது மாநில சட்டமன்றம். அப்புறம் இந்த பஞ்சாயத்துக்கான தேர்தல் வந்து எத்தனை வருஷம்னா 5 இயர்ஸ், 5 இயர்ஸில் வந்து நடக்கும். பின்வருவனவற்றுள் எது பஞ்சாயத்துக்களை பற்றியது கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பஞ்சாயத்து அப்படின்னா பாருங்கள், ஆப்ஷன் ஏ வந்து மாநில தேர்தல் ஆணையம் பஞ்சாயத்து தேர்தல்களை நடத்தும், கரெக்டு. அரசியலமைப்பு 74வது சட்ட திருத்தமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. 73வது சட்ட திருத்தம், 73வது சட்ட திருத்தம். அனைத்து பஞ்சாயத்துக்கும் ஒரு நிலையான 5 ஆண்டு காலம், கரெக்டு. கலைக்கப்பட்ட 6 மாதம், 6 மந்த்துக்குள்ளேயே புதிய தேர்தல் நடத்துவாங்க, ஓகே தான். அடுத்த கொஸ்டின், பஞ்சாயத்து தேர்தல்களை பின் நடத்துவதற்கான முடிவு யாரால் நடத்தப்படுகிறது? ஸோ பஞ்சாயத்து அப்படின்னாலே ஆப்வியஸாக மாநில அரசு, மாநில பட்டியல், 5 ஆண்டு பதவி, 73வது சட்ட திருத்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பஞ்சாயத்துகளின் நிதி நிலையை மறுபரிசீலனை செய்ய கீழ்கண்டவர்களில் யார் நிதி ஆணைக்குழுவோடைய தலைவராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாநில ஆளுநர். சம்மந்தப்பட்ட மாநிலத்தின் முதல்வராக, பஞ்சாயத்துனாலே மாநிலம் தான். ஸோ சிஎம் வரமாட்டாங்க. நிதியமைச்சரானால் அவங்களும் வரமாட்டாங்க. அப்புறம் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சரானால் அவங்களும் வரமாட்டாங்க. ஸோ இருக்கிறது வந்து கவர்னர்னு சொல்லக்கூடிய மாநில ஆளுநர். அப்புறமா பின்வரும் செயல்பாடுகளில் எது உள்ளூர் சுயராஜ்யத்தின் அக்கறை கிடையாது அப்படின்னு பார்த்தா சுகாதாரம் பார்க்கணும். அப்புறம் பொது சுகாதாரம் மற்றும் சுகாதாரம், பொது பயன்பாட்டு சேவை, பொது ஒழுங்கை பராமரித்தல் அப்படின்னா கொடுத்துருக்கிற அந்த பப்ளிக் ஆர்டரை வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து அவங்களுடைய ராஜ்யத்தின் கீழே வராது. நெக்ஸ்ட்டு பஞ்சாயத்துக்கள் மற்றும் நகராட்சி தொடர்பாக ஏற்பாடு இந்திய அரசியலமைப்பில் அந்த வருஷம்தான் 1993 73வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பஞ்சாயத்து ராஜ் வந்து 73, நகர்பாலிகானா 74. இந்த டைமில் PM பிரதமராக இருந்தவங்க யாருன்னா இந்திரா காந்தியா, ராஜீவ் காந்தியா, PV நரசிம்மராவா, VP Singha? So Narasimha Rao அவங்க தான் வந்து அந்த டைமில் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்திருப்பாங்க. பின்வரும் திருத்தங்களில் எது பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்கு அரசியல் அமைப்பு அந்தஸ்தை வழங்குகிறது? ஆப்வியஸாக பஞ்சாயத்து 73வது இந்த பார்த்தோம் இல்லையா, அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எந்த கட்டுரை, அதாவது ஆர்டிக்கிளில் பஞ்சாயத்தில் ஜாதி மற்றும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு 243D. So பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னா 243லேருந்து 243 ZG வரைக்கும் வந்து இருக்கும். ஓகேவா? அதில் வந்து வரிசையாக கொடுத்துருப்பாங்க. டியில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இடஒதுக்கீடு, கேல வந்து தேர்தல்கள், ஈயில் வந்து எலெக்ஷன், அந்த மாதிரி நிறையா கொடுத்துருப்பாங்க. நம்மளும் அது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். பட்டியலிடப்பட்ட ஜாதியினருக்கான பஞ்சாயத்து தேர்தல்களில் இடஒதுக்கீடு மாநிலத்திற்கு பொருந்தாதது. ஓகே, இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. ஆனால் அது எந்த மாநிலத்துக்கு பொருந்தாது அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்துக்கு பொருந்தாது. நேற்று ஒரு இடஒதுக்கீடு Questions வந்து பார்த்தோம். 10% அந்த ஸ்பெஷல் இடஒதுக்கீடு வந்து எந்த மாநிலத்துக்கு கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தா குஜராத், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து எந்த மாநிலத்துக்கு பொருந்தாது அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். பின்வரும் எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் இந்தியாவில் கிராம பஞ்சாயத்துகளில் 30% இடங்கள் பெண்களுக்கு? ஸோ 73வது பஞ்சாயத்துனாலே 73வது தான். கிராம சபை அப்படிங்கிறதுனா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பஞ்சாயத்தின் பிராந்திய பகுதியுடைய நபர்கள், மாவட்ட அதிகார சபையின் அறிவிப்பால் குறிப்பிடப்பட்ட நபர்கள், கிராம அளவில் ஒரு பஞ்சாயத்து பகுதி தொடர்பான வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்ட நபர்கள், பஞ்சாயத்து உறுப்பினர்கள். ஸோ யார் இருப்பாங்கன்னா பஞ்சாயத்து பகுதி தொடர்பான அந்த எலெக்ஷன் ஓட்டர் லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அதில் எந்தெந்த நபர் இருக்காங்களோ அவங்க தான் வந்து கிராம சபை அப்படின்னு சொல்லப்படுது. சுய அரசு என்பது ஒரு பயிற்சியாக சிறப்பாக விளக்கப்படலாம். ஜனநாயக பரவலாக்கம். உள்ளூர் சுய அரசு என்பது சிறப்பாக விளக்கப்படலாம்னா ஜனநாயக பரவலாக்கம். இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவு கிராம பஞ்சாயத்துகளை ஒழுங்கமைக்க மாநில அரசுக்கு வழிகாட்டுது அப்படின்னா கிராம பஞ்சாயத்துனா ஆர்டிக்கிள் 40.
திட்டமிடப்பட்ட பகுதிகளில் கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் யார்? சர்பஞ்ச், துணை சர்பஞ்ச் அல்லது சர்பஞ்ச் அல்லது துணை சர்பஞ்ச், கிராம சபையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியல் பழங்குடி உறுப்பினர்கள், அவங்க தான் வந்து தலைமை தாங்குவாங்க. இந்த இங்கே பார்த்தோம்ல, கிராம சபைனா யார்? வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்கள், அவங்க வந்து அந்த பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், அவங்க தான் வந்து ஹெட்டாக வந்து இருப்பாங்க. பஞ்சாயத்து ராஜ் கீழ் சுயராஜ்யத்தின் ஒரு அலகாக அமைக்கப்படுறது வந்து பஞ்சாயத்துனாலே 73வது திருத்தம். ஸோ முகப்புரையா, டிபிஎஸ்பி அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்திய அரசியலமைப்பில் 40வது பிரிவு அப்படின்னா கிராம பொது சிவில் சட்டமாக கிடையாது. கிராம பஞ்சாயத்துக்களின் அமைப்பு, நகராட்சிகளின் அரசியலமைப்பு, தொழிலாளர்களுக்கான வாழ்க்கை ஊதியம், கிராம பஞ்சாயத்துக்களுடைய அமைப்பு அதுதான். பஞ்சாயத்து ராஜ் அரசாங்கத்தின் முக்கிய பங்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 அடுக்குகள் கொண்டுள்ளது. கிராமங்களுக்கு சமூக மற்றும் பொருளாதார நீதியை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆப்ஷன் சி, சில பொருளாதார உறுப்பினர்கள் ஜில்லா பரிஷத்தின் பிரதிநிதிகளாக இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ட்ரூ கண்டிஷன் தான். இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த பிரிவில் செயல்படுத்துவதற்கான மன்ரேகா திட்டம், இது புதுசாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மன்ரேகா திட்டம் தொடங்கப்பட்டது பிரிவு 43. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 23 Questions பார்த்துருக்கோம். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நீங்கள் பஞ்சாயத்து ராஜை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் தெரியணும் அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் போய் பாருங்கள். அப்புறம் 11th standard பாலிட்டிலையும் ஊராட்சி அப்படின்ற ஒரு டாபிக் வந்து இருக்கும். அதில் வந்து பஞ்சாயத்து சம்மந்தமான ஆர்டிகிள்ஸு, சட்ட திருத்தம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ கிறிஸ்பாக வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.